வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை ஆழமா பார்க்க போறோம். இராஜரிஷி குடும்ப சமூகத்தோட 90 நாள் சவால் பத்தி பேசலாம். இந்த அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். ஆமா, இது ஒரு தனிநபர் மாற்றத்துக்கான ஒரு திட்டம். குறிப்புகள் சொல்றத பார்த்தா 90 நாள்ல ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலான்னு தெரியுது.
ஆமா, இதுல கட்டமைப்பு, பயிற்சிகள், அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
கரெக்ட்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த 90 நாள் சவால்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, இதுல கலந்துக்கிறவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கறத தெளிவா புரிஞ்சுக்கிறது தான், இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. முதல் படியே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த சவாலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே பங்கேற்பாளர்கள் தங்களை 4 வகையா பிரிச்சுக்கணுமா.
ஓ, அப்படியா? எதுக்கு அப்படி?
அது அவங்களுடைய இப்போதைய தேடல் அல்லது தேவை என்னங்கிறத பொறுத்து சுயமா ஒரு மதிப்பீடு செஞ்சுக்கிற மாதிரி.
சரி, என்ன அந்த 4 வகைகள்? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். முதலாவது ஏ வகை. இவங்க அன்றாட வாழ்க்கையில ஆரோக்கியம், கொஞ்சம் பணம், சந்தோஷம் இதுல கவனம் செலுத்துறவங்க. ரொம்ப பிராக்டிக்கலான தேவைகள்.
ஓகே, நடைமுறை வாழ்க்கை. அடுத்து?
அடுத்தது பி வகை. இவங்க கொஞ்சம் ஆழமா யோசிக்கிறவங்க. தத்துவார்த்தமான கேள்விகள். நான் யார், வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, இந்த கர்மான்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்களுக்கு விடை தேடுறவங்க. உண்மையான ஞான கல்வியே விரும்புறவங்க.
புரியுது. ஏ வந்து பிராக்டிக்கல், பி வந்து கொஞ்சம் பிலாசபிக்கல். அப்போ சி?
சி வகை இவங்க நோக்கம் இன்னும் ஆழமானது. பிறவி சுழற்சியை விட்டு வெளியே வரணும், முக்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. சாதாரண மரணம் இல்லாம சமாதி நிலையை விரும்புறவங்க.
இது ரொம்ப தீவிரமான தேடல். கடைசி வகை டி.
ஆமா, டி வகை. இவங்களுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனா என்ன சொல்றது, செயல்ல இறங்க கொஞ்சம் தயக்கம் இருக்கலாம், இல்ல சூழ்நிலை இடம் கொடுக்காம இருக்கலாம்.
அப்போ ஒவ்வொருத்தரும் தங்களோட நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி இந்த பயணத்தை அணுகுறாங்க. இது ஒரு நல்ல ஆரம்பம்தான். சரி, இப்படி வகைப்படுத்திட்டாங்க. அப்புறம் என்ன செய்யணும் நடைமுறையில?
முதல்ல அவங்க RFCன்னு சொல்ற ராஜரிஷி குறும்ப சமூகத்தோட வாட்ஸ்அப் குழுவுல இருக்கணும்.
ஓகே.
அப்புறம் ஒரு பிரைவேட் கம்யூனிட்டியில சேர்றதுக்கு ஒரு லிங்க் வருமா, அதுல ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ப்ரொஃபைல் உருவாக்கிக்கணும். இதுதான் அவங்களுக்கான ஆன்லைன் ஸ்பேஸ் மாதிரி.
சரி, இதுக்கப்புறம் தான் பயிற்சி ஆரம்பிக்குமா? ஒரு மொபைல் ஆப் பத்தியும் குறிப்புல பார்த்தனே.
ஆமா, பதிவு கன்ஃபார்ம் ஆனதும் ஒரு மொபைல் ஆப் டவுன்லோட் செய்ய லிங்க் அனுப்புவாங்க. அதுல தான் DNA level 1 அப்படின்னு முதல் நிலைக்கான ஆக்சஸ் கிடைக்கும். வீடியோஸ், பயிற்சிகள் எல்லாமே இந்த ஆப்ல தான்.
புரியுது. இப்போ அந்த 90 நாட்களுக்கு வருவோம். முதல் மாசம் என்ன நடக்கும்? வெறும் வீடியோ பார்க்கறது மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் உண்டா?
இல்ல, முதல் மாசம் முக்கியமா அறிவு பெருகிற கட்டம். ஆனா வெறும் வீடியோஸ் மட்டும் இல்ல, டெய்லி சுமார் 2 மணி நேரம் இதுக்கு ஒதுக்க சொல்றாங்க.
2 மணி நேரமா? அதுல என்னென்ன அடங்கும்?
அதுல வீடியோஸ் பாக்கறது இருக்கு, குறிக்கோளுடன் வாழும் கலை, சாதனை செயல்முறை சிஸ்டம், இயற்கை மருத்துவம், பணவளக்கலை, குடும்பக்கலைன்னு நிறைய தலைப்புகள் இருக்கு. ஆனா முக்கியமா இது தங்களுக்கு தாங்களே ஒரு சுய ஆய்வு செஞ்சுக்கிற நேரம்.
சுய ஆய்வா? அது எப்படி? அந்த சாதனை செயல்முறை சிஸ்டம் பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன். அது ரொம்ப முக்கியமான குறிப்பு சொல்லுது.
அதுதான் ஃபவுண்டேஷன் மாதிரி. அதுக்கு ஒரு டாக்குமெண்ட் இருக்கு. அத பிரிண்ட் எடுத்துக்கணுமா. நம்ம வாழ்க்கையில 8 முக்கிய பகுதிகள் இருக்குல்ல, உடல், மனம், பணம், தொழில், உறவு, ஆன்மீகம்னு எல்லாத்துலயும் நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா அலசி ஆராயணும்.
ஓ, அதுக்கு பேரே வாழ்க்கை சக்கரம்னு சொல்லுது.
அதேதான். நம்ம வண்டியில எந்த டயர் பஞ்சரா இருக்குன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி எங்க ஓட்டை இருக்குன்னு இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
சுவாரஸ்யமா இருக்கு. பலவீனமான பகுதிகளை கண்டுபிடிக்க இது உதவும். கண்டுபிடிச்சாச்சு, அப்புறம்?
அத வச்சு அடுத்த ஒரு வருஷத்துக்கு என்ன இலக்குகள் வைக்கலான்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் தயார் பண்ணணும். என்ன புது பழக்கங்களை கொண்டு வரணும், எதை விடணும், யார் கூட சேரணும், யார தவிர்க்கணும்னு ஒரு தெளிவான பிளான் போடணும்.
ஆக தியரி கத்துக்கிட்டு உடனே அதை அப்ளை பண்ணி பிளான் போடுறாங்க.
ஆமா, கூடவே அந்த இயற்கை மருத்துவம், உறவுகளை மேம்படுத்துற கலை பத்தி கத்துக்கிறத வச்சு நடைமுறையில சின்ன சின்ன மாற்றங்களையும் செய்ய ஆரம்பிக்கணும்.
அப்போ அந்த 2 மணி நேரம் வீடியோ பார்க்கறது, சுய ஆய்வு, திட்டமிடல் எல்லாத்தையும் சேர்த்துதான்.
ஆமா, எல்லாம் சேர்த்துதான். அவங்க அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி பிரிச்சு செஞ்சுக்கலாம். ஆனா எவ்ளோ நேரம் செலவு செஞ்சோன்னு நோட் பண்ணி வார வாரம் ரிப்போர்ட் பண்ணணும்.
ஓ, ரிப்போர்ட்டிங்கும் இருக்கா? இது ஒரு பொறுப்புணர்வை கொடுக்கும்ல.
கரெக்ட், அதுதான் நோக்கம்.
சரி, இது தவிர வேற பயிற்சிகள் இருக்கா முதல் மாசம்?
தினசரி செய்ய வேண்டிய சில பயிற்சிகளும் இருக்கு. ரொம்ப சிம்பிளானதுதான். காலையில எழுந்ததும் நன்றி உணர்வு பிரார்த்தனை, மதியம் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு பிரார்த்தனை, நைட்ல மன்னிப்பு பிரார்த்தனை, அப்புறம் நிம்மதி தியானம்னு சில விஷயங்கள்.
இது எதுக்கு?
ஒரு பாசிட்டிவ் மனநிலைய பராமரிக்க.
இந்த முதல் மாசத்தை சரியா பண்றவங்களுக்கு ஏதோ போனஸ் இருக்கிறதாவும் குறிப்பில இருக்கு.
ஆமா, முக்கியமா அந்த சாதனை செயல்முறை சிஸ்டம் பகுப்பாய்வை முழுமையா செஞ்சு முடிக்கிறவங்களுக்கு ஒரு 1-to-1 consulting இலவசமா கிடைக்குமா.
ஓ, அப்படியா?
ஆமா, இது சாதாரணமா பே பண்ணி வாங்க வேண்டிய சேவை. இதுல அவங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தனிப்பட்ட வழிகாட்டுதல், ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட் கிடைக்கும். அந்த கன்சல்டிங் செஷனை ரெக்கார்ட் செஞ்சும் கொடுப்பாங்களாம்.
ஓ, இது நிஜமாவே பயனுள்ளதா இருக்கும். முதல் மாசம் ஒரு நல்ல அடித்தளம் போடுற மாதிரி இருக்கு. அறிவு, சுய ஆய்வு, திட்டமிடல், கொஞ்சம் ஆன்மீக பயிற்சி. சரி, அடுத்து இரண்டாம் மாதம், அதுல என்ன ஸ்பெஷல்?
இரண்டாம் மாசம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. குறிப்புகள்ல சைக்கிக் ஆபரேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் வருது.
சைக்கிக் ஆபரேஷனா? அது என்ன?
அது DNA அளவிலான சுத்திகரிப்பு, பரம்பரை கர்மக்கட்டுகளை நீக்கிறது சம்பந்தப்பட்டதுன்னு புரியுது. அதுக்கான தியான பயிற்சிகள் ஆப்ல கிடைக்கும்னு சொல்லுது.
டிஎன்ஏ சுத்திகரிப்பு, கர்மா கட்டுகள், இது கொஞ்சம் எப்படி சொல்றது, தீவிரமான விஷயமா தெரியுதே. இதுக்கு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா?
இந்த இரண்டாம் மாத பயிற்சிக்கான அந்த மெட்டீரியல்ஸ், தியான ஆடியோ மாதிரி விஷயங்கள் முழு கட்டணம் செலுத்தினவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு தெளிவா சொல்லிருக்கு.
ஏன் அப்படி?
ஏன்னா இந்த பயிற்சிகள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுக்கு முழுமையான அர்ப்பணிப்பு தேவைன்னு அவங்க நினைக்கிறாங்க போல. சும்மா முயற்சி பண்ணி பாக்குறவங்களுக்கு இல்லாம உண்மையிலேயே மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான். இத தொடர்ந்து செய்யும்போது பழைய கர்ம வினைகள் தூய்மையாகும்னு அவங்க நம்புறாங்க.
சரி, இந்த சைக்கிக் ஆபரேஷன் தவிர வேற என்ன இருக்கு இரண்டாம் மாசம்?
உடல் கழிவுகளை நீக்கிறதுக்கான சில டெக்னிக்ஸ் நேரடி வகுப்புல கத்துக் கொடுக்கப்படும்னு இருக்கு. பெரிய டயட் மாற்றம் இல்லாமலே சின்ன யுக்திகள் மூலமா இத செய்ய முடியும்னு சொல்றாங்க.
ஓ, உடல் சுத்திகரிப்பும் உண்டு. இதுக்கெல்லாம் என்ன பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க?
இந்த மாச பயிற்சின சரியா செஞ்சா பணம், ஆரோக்கியம், தூக்கம், சந்தோஷம் இதுலெல்லாம் நல்ல முன்னேற்றம் தெரியும்னு. சில சமயம் இது சுவாரஸ்யமா இருக்கு, காரணமே இல்லாம ஒரு பேரானந்த நிலைய கூட உணர முடியும்னு குறிப்பு சொல்லுது.
காரணமில்லாத ஆனந்தமா? எப்படி அது?
நம்மளோட அந்த அதிர்வெண், ஃப்ரீக்வன்சி, அது மாறும்போது இது சாத்தியமா?
அப்படிதான் தெரியுது.
ஒரு உயர்வான நிலைக்கு போற மாதிரி இந்த இரண்டாம் மாசத்துலயும் ஒரு போனஸ் இருக்கு.
அப்படியா? என்ன அது?
இத சரியா செய்யறவங்களுக்கு தனக்குத்தானே குருவாகும் கலை அப்படின்னு ஒரு உயர்நிலை வகுப்பு இலவசமா கிடைக்குமா. அதுல ஏத்துக்கிற கலை, நினைவாற்றல் கலை மாதிரி அட்வான்ஸ்ட் விஷயங்கள் இருக்கும்னு குறிப்பு சொல்லுது.
வாவ், நல்லா இருக்கு. முதல் மாசம் அடித்தளம், இரண்டாம் மாசம் ஆழமான தூய்மைப்படுத்துதல். அப்போ மூணாவது மாசம் அது எதுக்காக?
மூணாவது மாசம் வந்து இந்த முதல் 2 மாசத்துல கத்துக்கிட்ட, பயிற்சி செஞ்ச நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, அந்த புதிய பழக்கங்களை நம்ம வாழ்க்கையோட எல்லா பகுதிகளையும் நிலைநிறுத்துறதுக்கானது.
நிலைநிறுத்துறதா? அதாவது?
அதாவது அது நம்மளோட இயல்பான சுபாவமா, நம்மளோட வழக்கமா மாத்திக்கிறது தான் நோக்கம். புதிய பழக்கங்கள் தான் நம்மளோட புது தலையெழுத்துன்னு. அந்த பழக்கங்களை நரம்பியல் ரீதியா ஆழமா பதிய வைக்கிற கட்டம் இது.
கற்றல், தூய்மைப்படுத்துதல், அப்புறம் அதை நிலைநிறுத்துதல். ரொம்ப தெளிவான ஒரு படிநிலை மாதிரி தெரியுது. இந்த தினசரி பிரார்த்தனைகள் பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன். நன்றி, மன்னிப்பு, உணவு பிரார்த்தனைன்னு சொன்னீங்க. அது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, அது ஒரு முக்கியமான அங்கம். காலையில நன்றி உணர்வு பிரார்த்தனை, மதியம் உணவு பிரார்த்தனை, இரவுல வந்து ஆரா தூய்மைப்படுத்துற பிரார்த்தனை, அப்புறம் ஆண் பெண்ணுக்கான தனித்தனி மன்னிப்பு பிரார்த்தனைகள்னு இருக்கு. தேவைப்பட்டா நாம இருக்கிற இடத்த தூய்மைப்படுத்தவும் ஒரு பிரார்த்தனை இருக்கு.
எத்தனை பிரார்த்தனைகளா?
ஆமா, இதெல்லாமே தெய்வீக சிகிச்சைங்கிற பேர்ல அந்த ஆப்ல இருக்கு. இதோட நோக்கம் என்னன்னா, நம்மள சுத்தி இருக்கிற அந்த சூக்ஷ்மமான ஆற்றல் உடலை, அதாவது ஆறாவ சுத்தப்படுத்தி நம்ம அதிர்வெண்ணா உயர்த்துறது தான். ஒரு தொடர்ச்சியான மெயின்டெனன்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
புரியுது.
இந்த பயணத்துல ஜெயிக்கிறதுக்கு வேற சில விஷயங்களும் முக்கியம்னு உங்க குறிப்புல இருக்கு. 5 விதமான தெளிவுகள்னு சொல்லப்பட்டிருக்கேன். அது என்ன?
ஆமா ஆமா, அது இந்த சவாலோட பிலசாபிக்கல் பேஸ் மாதிரி. வெற்றிக்கு 5 விஷயம் தெளிவா இருக்கணும்னு சொல்றாங்க. தகுதி, சத்சங்கம், ஒழுக்கம், விதி, நோக்கம்.
ஓகே, முதல்ல தகுதி. இதை நம்ம திறமைய பத்தினதா?
ஒரு வகையில ஆமா, ஆனா அதுக்கும் மேல இது நம்மகிட்ட என்ன குறை இருக்குன்னு ஏத்துக்கிட்டு அதை திருத்திக்க தயாரா இருக்கிற மனப்பான்மை. இப்போ பண பிரச்சனைன்னா திறமையில எங்கேயோ குறை இருக்கலாம் இல்லையா? உடல்நல குறைபாடுன்னா ஆரோக்கியம் பத்தின அறிவோ அதை ஃபாலோ பண்றதும் கம்மியா இருக்கலாம். உறவுல சுக்கம்னா அதை ஹேண்டில் பண்ற திறன்ல குறை இருக்கலாம். இந்த குறைய முதல்ல ஒத்துக்கிட்டு அதை சரி செய்ய நான் தயார்னு முன்வர்றது தான் தகுதின்னு இந்த தத்துவம் சொல்லுது.
சரி, குறைய ஏத்துக்கிட்டு திருத்திக்கிற மனப்பான்மை. அடுத்து சத் சங்கம். இது சிம்பிள் தானே, நல்லவங்களோட சேர்ந்திருக்கிறது.
ஆமா, ஆனா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. வார வாரம் மீட் பண்றது, ஆன்லைன்ல கலந்து பேசுறது, இதெல்லாம் உதவும். நேரடி சந்திப்புக்கு இன்னும் பவர் ஜாஸ்தின்னு குறிப்பு சொல்லுது.
சத்சங்கத்தோட நோக்கம் என்னவா?
சும்மா பேசிட்டு போறதுல அங்க போய் தன்னை பத்தி சிந்திக்கணும், தன் குறைய உணர்ந்து அதை எப்படி திருத்திக்கலான்னு வழி தேடணும், எடுத்த முடிவுகள்ல உறுதியா நிக்கணும். அப்புறம் இது முக்கியம், கடந்த கால தப்புல இருந்து பாடங்கத்துக்கிட்டு இன்னைக்கு நான் புதிதா பிறந்திருக்கேன்னு ஒரு மனநிலையில முன்னேறி போறது.
நல்ல விஷயம். அடுத்தது ஒழுக்கம். இதுக்கு 4 தூண்கள் இருக்காமே.
ஆமா. ஒண்ணு, யாரையும் ஏன் தன்னை கூட துன்புறுத்தாம இருக்கிறது. அதாவது நம்ம அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யாம இருந்தா அதுவும் ஒரு வகை சுய துன்புறுத்தல் தானே.
ஆமா.
2, நேரத்தை சரியா பயன்படுத்துறது, வீணாக்காம. 3, கொடுத்த வாக்க காப்பாத்துறது. 4, தேவையில்லாத பழக்கங்களை விட்டுட்டு நல்ல பழக்கங்களை உருவாக்கி அதை வழக்கமாக்கி கடைசியா அதுவே தன் இயல்பா சுபாவமா மாறுற வரைக்கும் விடாம செய்யறது. இதுதான் ஒழுக்கம்னு வரையறுக்குது.
அருமை. நாலாவது விதி. இது கொஞ்சம் எப்படி சொல்றது, பெரிய டாபிக் ஆச்சே. இதை எப்படி விளக்குது உங்க குறிப்பு?
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. விதிங்கிற சொல்லையே பிரிச்சு பாக்குறாங்க. வீணா வினை, அதாவது செயல் அல்லது கர்மா. தீனா திருத்தம்.
ஓ, வினை திருத்தமா?
அதேதான். நாம கவனம் இல்லாம திருத்திக்காம செஞ்ச செயல்கள் தான் விதியா மாறி நிக்குது. விநாயகன்னா யாரு? வினைகளை, அதாவது செயல்களை வென்றவன். அதனால இப்ப நாம விழிப்புணர்வோட நம்ம செயல்களை திருத்தி அமைச்சோன்னா நம்ம விதியையே மாத்த முடியும்னு சொல்றாங்க.
இது எப்படி சாத்தியம்? கடந்த காலம் எப்படி மாறும்?
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. பால் இருக்கு, அது இப்ப தயிரா மாறுது. அந்த தயிருங்கிறது பாலோட கடந்த காலமா இல்ல எதிர்காலமா இல்ல நிகழ்கால விளைவா? நிகழ்காலத்துல செய்யற ஒரு செயல், உரை ஊத்துறது, அந்த பொருளோட தன்மையே மாத்துதில்ல. அது மாதிரி நம்ம நிகழ்கால விழிப்புணர்வுள்ள செயல் நம்ம கடந்த கால கர்மாவோட தாக்கத்தையும் நம்ம எதிர்காலத்தையும் மாத்தும் சக்தி கொண்டதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
இது ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்தா இருக்கே. விதியை நொந்துக்காம அதை மாத்த முடியும், அது நம்ம கையில தான் இருக்குன்னு சொல்றது பெரிய நம்பிக்கை கொடுக்குது. பிரமாதம்.
சரி, கடைசி தெளிவு, நோக்கம்.
ஆமா, இந்த சவாலோட ஒட்டுமொத்த நோக்கம் என்னன்னு பார்த்தா மூணு முக்கியமான அம்சம் இருக்கு. ஒன்னு, புற உலகத்துல ஒரு ராஜாவை போல எல்லா வளங்களோடும் ஒரு அபண்டன்ஸ் மைண்ட் செட்டோட வாழணும்.
புறவெற்றி, சரி.
ரெண்டு, அதே சமயம் அக உலகத்துல ஒரு ரிஷிய போல வாழணும். அதாவது எதுவும் நிரந்தரமில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு பற்றற்று வாழணும்.
அக அமைதி, ஓகே.
மூணு, இந்த ரெண்டும் பேலன்ஸ்டா இருக்கணும். வெறுப்பு, பற்று, பிடிப்பு இதெல்லாம் இல்லாம, யாருக்கும் தொல்லை கொடுக்காம, யார்கிட்ட இருந்தும் தொல்லப்படாம தன்னிறைவோட வாழ்ந்து கடைசியில சமாதி நிலையை அடையிறது. இது தனிப்பட்ட நோக்கம். கூடவே மத்தவங்களையும் தனக்குத்தானே மருத்துவராகவும் குருவாகவும் மாத்தி அவங்களையும் முக்தி பாதையில வழி நடத்துறதும் ஒரு பெரிய நோக்கமா இருக்கு.
புறவெற்றி, அக அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கும் உதவுறது. இது ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான ஒரு தேடல் மாதிரி தெரியுது. ரொம்ப விரிவான நோக்கம்தான். இது எல்லாத்துக்கும் முன்னாடி லெவல் 0 DNA வகுப்புன்னு ஒன்னு இருக்கே, அதை பத்தி என்ன குறிப்பு சொல்லுது?
ஓ, இந்த 90 நாள் சவாலுக்குள்ள வரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் மாதிரி. அதுல சுமார் 30 அடிப்படை கேள்விகளுக்கு தெளிவு கிடைக்கும்னு குறிப்பு சொல்லுது.
என்ன மாதிரி கேள்விகள்?
நிறைய இருக்கு. பிரச்சனைய எப்படி பாக்குறது, மனநோய்க்கு மூலம் என்ன, நம்ம உண்மையான எதிரி யாரு, நம்ம DNA பதிவுகள் நமக்கு தடையா இல்லையா, பித்ருதோஷம்னா என்ன, கர்மால எப்படி கரைக்கிறது, நோய்க்கு உண்மையான மூல காரணம் என்ன, நம்ம ஆற்றல்ல திருடுறவங்க யாரு, சரியான குருவை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு இப்படி பல அடிப்படையான கேள்விகளுக்கு விடை கிடைக்குமா.
இந்த தெளிவு இருந்தா அந்த 90 நாள் சவாலை இன்னும் நல்லா செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க போல.
ஆமா, அந்த அடித்தளம் சரியா இருந்தா மேல கட்டுறது சுலபம்ல.
சரிதான். இந்த சவால் செய்யும்போது இப்ப யாருக்காவது உதவி தேவைப்படுது, சந்தேகம் வருதுன்னா என்ன செய்யணும்னு ஏதாவது தகவல் இருக்கா?
இருக்கு. டெக்னிக்கல் சப்போர்ட் இல்ல பொதுவான கேள்விகள்னா ஜீவிதான்னு ஒரு இறை பணியாளர் இருக்காங்க. அவங்கள மாலை 3 மணில இருந்து இரவு 9 மணி வரைக்கும் கூப்பிடலான்னு ஒரு நம்பர் கொடுத்திருக்காங்க. 6385113395. மத்த நேரத்துல மெசேஜ் அனுப்பலாம்.
பயிற்சி சம்பந்தமான ஆழமான கேள்விகள்னா?
அதுக்கு நேரடியா பயிற்றுனரையே தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லியிருக்கு. சோ சப்போர்ட்டும் இருக்கு.
நன்றி. அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசுனது வச்சு பார்த்தா இந்த 90 நாள் சவால்ங்கிறது வெறும் ஆன்லைன் கோர்ஸ் மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான அமைப்பு மாதிரி தெரியுது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இதுல அறிவு இருக்கு, வீடியோஸ் வகுப்புகள் மூலமா, அப்புறம் செயல்முறை பயிற்சி இருக்கு, சுய ஆய்வு, பழக்கங்களை கண்காணிக்கிறது,
கூடவே ஆன்மீக பயிற்சிகள்,
பிரார்த்தனை, தியானம், அந்த சுத்திகரிப்பு முறைகள், சமூக ஆதரவு, அந்த சத்சங்கம், தேவைப்பட்டா தனிப்பட்ட வழிகாட்டலும் கிடைக்குது. எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிருக்காங்க.
இது ஒரு கட்டமைக்கப்பட்ட பாதை மாதிரி இருக்கு. வாழ்க்கையோட முக்கியமான பகுதிகளில் மாற்றத்தை கொண்டு வந்து அக அமைதியையும் புற வெற்றியையும் ஒரு சேர அடையறதுக்கு இது வழிகாட்டுது. இராஜ ரிஷியோட தத்துவங்கள் அடிப்படையில் இது அமைஞ்சிருக்குன்னு நல்லா தெரியுது.
ஆமா.
உங்களுக்கு, அதாவது விஷயங்களை ஆழமா புரிஞ்சுக்கணும், ஆனா ஒரேடியா நிறைய தகவல் வந்து குழம்பிடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கற்றல் ஆர்வலருக்கு இந்த மாதிரி படிப்படியா பிரிச்சு ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு நோக்கம் வச்சு தெளிவான கட்டமைப்பு கொடுத்துருக்கிறது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு தோணுது.
நிச்சயமா. ஆரம்பத்திலேயே அவங்கள வகைப்படுத்துறது கூட அவங்க தேவைய புரிஞ்சுகிட்டு பயணிக்க உதவும்.
என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, நீங்க முன்னாடி சொன்ன அந்த வினை திருத்தம்ங்கிற கருத்து தான் இந்த முழு கட்டமைப்புக்குமே மையமா இருக்கிற மாதிரி படுது.
ஆமா. விழிப்புணர்வோட நம்ம செயல்களை மாத்தினா விதியையே மாத்தலாம். இதுதான் அச்சாணின்னு தோணுது.
அப்போ உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை தூண்டல். நிகழ்காலத்துல நம்ம ரொம்ப கவனமா விழிப்புணர்வோட செய்யற ஒரு சின்ன செயல், ஒரு சின்ன மாற்றம் கூட நம்ம கடந்த கால கர்மாவையும் நம்ம எதிர்காலத்தையும் மாத்தும் சக்தி கொண்டதுன்னு இந்த தத்துவம் சொல்லுது. அந்த பால் தயிராகிற உதாரணம் மாதிரி. அப்படி பார்த்தா இன்னைக்கு நீங்க ரொம்ப விழிப்புணர்வோட செய்ய நினைக்கிற ஒரு சின்ன மாற்றம் அது உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க? சும்மா இதை யோசிச்சு பாருங்க.